நானும் சாரும் ஒரு ஆஃபீஸில் குறைந்தபட்சம் நான் உள்ளே போனேன்னா சாரோட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது. அவருக்கும் இப்போ சொன்னார் மேடையில், அவருக்கும் அப்படியெல்லாம் சரியாக தெரியாது. ஆனால் ஃபிலிம் லாங்குவேஜில் பாஷையெல்லாம் கடந்து ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆகிறப்போ பாஷையே விஷயம் இல்லைங்கிறது தெரியும். வெளியில் இருந்தவங்களாம் யோசிப்பாங்க, இவனும் ஒழுங்காக இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறான், ஹிந்தியும் தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் எப்போ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் குழப்பமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி கனெக்ட் ஆகி பேசுவோம். தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா? இந்த பாஷை தான் உங்களுக்கு புரியல, நீங்கள் பேசிட்டே இருந்த எப்படி? சார் வந்து ரஜினி முருகன் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சார் இல்லைன்னா அந்த படம் ரிலீஸே ஆயிருக்காது. அப்போ வந்து நான் வந்து பையா படம் ஹிந்தியில் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என் கூட சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அந்த டயத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்தப்போ சார் பாம்பேலேயே இல்லை, பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க. அப்போது நான் தவல்காடா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அவங்க தான் அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு. இதில் பேர் அவங்க பேர் இருக்கும். அவங்க மூலமாக நாங்கள் நானும் போஸும் பாம்பேயில் இருந்துட்டு சார் வந்து டூரில் இருந்துட்டு அங்கே இருந்துட்டு எங்களுக்காக ஒரு பதினாலு கோடி ரூபா அங்கே அனுப்பி வச்சாங்க. அவங்க இல்லைன்னா அந்த படம் அந்த ரிலீஸ் ஆகிருக்காது. அவ்வளோ பெரிய உதவி எங்களுக்காக பண்ணாங்க. அவங்க லைஃப்பில் நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார். Thank you. இவ்வளோ பெரிய படம் இத்தனை நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளோ இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட். சாதாரணமாக தொடங்கினவங்க. மதியுடைய டைமிங்கை பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ், டைமிங்னா சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி, ஒரு நிமிஷம் முன்னாடி இருக்காது பின்னாடி இருக்காது. நான் காடா சார்ட்ட நான் காடுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன். அவரை அவரை வந்து அவர்கிட்ட கேட்பேன், சார் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கைலாம் உண்டா அப்படின்னு நான் ஒரு தடவை கேட்டேன். லிங்குஜி, ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூவாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சுன்னு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை இருக்கோ இல்லையோ, உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர். ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர். கும்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்த்துனாங்க. ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் இங்கே வந்திருக்காரு. அவருடைய வாழ்த்தும் அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கிறப்போ மதிக்கு மிகப்பெரிய கொடுப்பினை. எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க. மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம்.
நிலைய வித்வானை எப்பயுமே இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் நடக்கும்போது கூப்பிடுறது வந்து தவிர்த்துருவாங்க தவிர்த்துருவாங்களே மறந்துடுவாங்க. டெய்லி ஆஃபீஸ்லேயே பார்க்குறாரு. ஆனாலும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது வந்து இவரும் பேசிட்டோம். நாளை இயக்குனர்கள் இவர்கள்லாம் யங் டைரக்டர்ஸ்னால் நேற்று படம் பண்ணவங்க, நான்லாம் படம் பண்ணியே ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் வந்து லிங்குசாமிக்கு என்னுடைய கல்லூரி நண்பர்கள்னால தொடர்ந்து அவருடைய படங்களுக்கு நான் தான் வந்து வசனம் எழுதுறேன். நான் வசனம் எழுதுறதுல ரொம்ப சிறப்பானவன் என்பதனால் மட்டும் இல்லை, ஓரளவுக்கு, ஆனால் அவருடைய நண்பர் என்ற காரணத்தினாலே தொடர்ந்து அவர் படங்களை வேலை செய்கிறேன். அதனால தான் ஆஸ்தான வித்வான்லாம் சொன்னீங்க. அதனால லிங்குசாமிக்கு முதல்ல நன்றி சார். காடா சார், அவர் வந்து உங்களை காடுன்னு தான் சொல்லுவார் லிங்குசாமி ஆஃபீஸில். ஜெயலலிதா ஜெயந்திலால் காடாலாம் சொல்ல மாட்டார், ஜெயந்திலால் my God அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அவரை நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you sir. அப்புறம் வந்து லிங்குசாமி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி நான் ஆனந்தம் படம் அவர் படம் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்து அவருக்கு எனக்கு நண்பர் அவர். இப்போ அவங்க வீட்டிலேருந்து செகண்ட் ஜென்ரேஷன் மதி ஒரு ஹீரோ ஆயிருக்கார். அது வந்து ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். மதிக்கு வாழ்த்துக்கள். எப்பயுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் உள்ளார நுழைஞ்சு போராடுறதுங்கிறது, போராடி வெற்றி பெறுவது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், ஈஸியாக கூட கிடைக்கும். ஆனாலும் அந்த ஈஸியான வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்க முடியாத அளவுக்கு நடுப்புற கொரோனான்னு ஒரு பிரச்சனை வந்து படத்தை தொடங்கி கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இந்த படம் வருது. அவர் ஒரு போராடி வந்திருக்கிற ஒரு ஹீரோ தான் அவர் அப்படி பார்த்தா. அதனால மதிக்கு அவருடைய வெற்றிக்கு இன்னும் நிறைய பேர் சார், எங்க லிங்குசாமியோட அசிஸ்டன்ஸே ஒரு அஞ்சு பேர் வந்து உங்களுக்கு ரெடியாக கதை வச்சிருக்கான். நம்ம நண்பர்கள் தான் எல்லாருமே. நிறைய கதைகள் இருக்கு, வெளியில நிறைய கதை கேளுங்க, வெற்றி பெறுங்க. அப்புறம் ட்ரைலரை பார்த்தேன், ஒரு புது experience sir Prabhu Solomon sir. எப்பயுமே காடை பற்றி காடை பற்றின்னு இல்லை, நம்ம வந்து டிராஃபிக்லேருந்து உள்ளார வந்த உடனே அந்த ட்ரைலர் பார்க்கும்போது அவ்வளோ புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, ரிலீஃபாக இருக்குது.
படம் வந்து தயாரிப்பில் இருக்கும் பொழுது நான் பார்த்தேன் நம்ம லிங்கு ஆஃபீஸில். படம் முழுக்க ரொம்ப அழகாக ஒரே காடாகவே இருந்துட்டா இருந்துச்சு. என்னடா ஒரே காடாவாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இந்த படத்தினுடைய producer Jayantilal Gada. I welcome Indian film industries godfather mister Jayantilal Gada. அவர் நம்ம முன்னாடி ரொம்ப சாதாரணமாக இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து a most wanted man in the Indian film industry. First நான் இதில் வந்து யார் சார்பாக இங்கே வந்து நிற்கிறேன்னா, இந்த படத்தினுடைய ஹீரோ மதி அவருடைய சார்பாக தான் நான் இங்கே நிற்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஹீரோவும் அந்த வளர்கிற நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த வாய்ப்பு, அவங்க ஆர்வத்துக்கு தீனி கொடுக்குற ஒரு இயக்குனர், எந்த தடையும் சொல்லாத தயங்காத தயாரிப்பாளர், இவ்வளவு விஷயமும் அமையிறதுங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மதி அவர்களுக்கு ரொம்ப அழகாக வாச்சிருக்கு.
இதை வந்து ஒரு இந்த இந்த படம் சம்பந்தமான இந்த நிகழ்ச்சியை ஒரு மகாராஜா வந்து வாழ்த்தின மாதிரி நித்திலன் வந்து முதல் ஆளாக வந்து வாழ்த்தினார். எனக்கு பிரபு சாலமன் படங்களில் இருக்கிற அந்த உணர்வுபூர்வமான அந்த சோல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கைப்பட்டால் அந்த ஹீரோ வந்து எவ்வளோ பெரிய ஒரு மைலேஜுக்கு வருவாருங்கிறதுக்கு நம் கண் முன்னாடி நிறைய உதாரணங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு ஹீரோவாக மதி வருவாருங்கிறது மைதாஸ் டச் மாதிரி அவருடைய பொற்கரங்கள் இருந்திருக்கு. அண்ட் நிவாஸ் பிரசன்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த ஒரு பத்து வருஷமாக வெளியில் முகம் காட்டுறது கிடையாது. யார் இந்த நிவாஸ் பிரசன்னா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக தான் இப்போ வெளியில் வந்து அவர் பாடுறாரு. இந்த படத்தில் வந்து பைசன் படத்தில் வந்து நாங்கள் நானும் லிங்குவும் தான் இந்த படத்தை பார்த்தோம். அதில் அந்த பைசன் படத்தில் அந்த ரீ ரெக்கார்டிங்கில் வந்து ரொம்ப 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 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இசை வந்து கேட்டது அப்படின்னு சொன்னால் அது பைசன். அது அண்டு இந்த மண்டேலா பார்த்தப்போ நான் ரொம்ப வியந்து போனேன். அவ்வளவு அழகான ஷார்ட்ஸ், அவ்வளோ இது. இந்த மாதிரி ஒரு யங் ஜென்ரேஷன் வந்து ஒரு மேடையில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பித்து வைக்கும்போது அது வந்து பழகின ரொம்ப இந்த இந்த மீடியா பர்சன்ஸுக்கே வந்து நிறைய பேரை பார்த்தவங்களையே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு மேடையாக இது அமைஞ்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். இதில் இதில் வந்து எனக்கு இந்த ஹீரோயினாக பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய அப்பாவை எனக்கு நல்லா தெரியும். எனக்கு இப்போ தான் அவர் வந்து அவங்க ஃபோட்டோவையும் இதையும் அமுச்சு வச்சுருந்தார் எனக்கு ஃபோட்டோவில். அப்போ தான் தெரிஞ்சது அவங்க டாக்டர் தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு.